மற்றும் ஒரு அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காலமுறை ஊதியத்தில் பணியாற்றி வரும் கிராம ஊராட்சி செயலாளர்களை அரசின் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்காத திமுக அரசை கண்டித்து தற்போது ஊராட்சி செயலர்கள் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சைதாப்பேட்டையில் உள்ள பனகல் மாளிகை அருகே 200க்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சைதாப்பேட்டையில் உள்ள பனகல் மாளிகை அருகே தற்போது 200க்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் அந்த நேரடி காட்சிகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம ஊராட்சி செயலர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். பனகல் மாளிகை அருகே நடைபெறும் இந்த போராட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலர்கள் தற்போது காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் நிலையில் தற்போது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார், தற்போது நடைபெற்று வரும் இந்த போராட்டம் குறித்து கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். காலமுறை ஊதியத்தில் பணியாற்றி வரக்கூடிய கிராம ஊராட்சி செயலாளர்களை அரசின் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்காத திமுக அரசை கண்டித்து சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள பனகல் மாளிகை அருகே கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் தற்பொழுது போராட்டக்காரர்களை காவல்துறையினர் கைது செய்து வருகின்றனர். அந்த நேரலை காட்சியை பார்க்க முடிகிறது. சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள பனகல் மாளிகை முன்பு இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. சென்னையில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தது. குறிப்பாக தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் தங்களையும் இணைத்து அரசாணை வெளியிடக் கோரி தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் ஏற்கனவே போராட்டத்தில் முன்னெடுத்த நிலையில பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று ஜாக்டோ ஜியோ போன்ற அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பல்வேறு சங்கங்கள் பல ஆண்டுகளாக போராடி வந்தன. குறிப்பாக தமிழகத்திற்கு சட்டமன்ற தேர்தல் நெருக்கடியாக சூழலில் அரசு ஊழியர்களின் இந்த போராட்டம் தீவிரமடைந்தது. அதன் தொடர்ச்சியாக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் அறிவித்ததை தொடர்ந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தின் பலன்களை வழங்கக்கூடிய புதிய திட்டமான தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட இந்த ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தனர். இந்த நிலையில தமிழக அரசு அறிவித்த இந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் கிராம ஊராட்சி செயலாளர்கள் உள்ளிட்ட பணியாளர்களை இணைப்பது குறித்த எந்த தகவலும் இடம்பெறவில்லை என்று குற்றச்சாட்டை முன்னிறுத்தி தற்பொழுது இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. மேலும் 2018 முதல் முறையான காலைமுறை ஓய்வூதியம் பெற்று வரும் கிராம ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் வரையறுக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து அரசாணை வெளியிடும் வரை இந்த போராட்டத்தில், அதாவது காத்திருப்பு போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட போவதாகவும் சங்கம் அறிவித்திருந்தது. இந்த காத்திருப்பு போராட்டத்தின் தொடக்கமாக தான் சென்னை சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய பனகல் மாளிகை அருகே ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தினர் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலாளர்களை இணைக்க வேண்டும் என்பது இந்த போராட்டத்தின் முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே ஓய்வு பெற்ற ஊராட்சி செயலாளர்களுக்கு மாத ஓய்வூதியம் குறைந்தது 15,000 ரூபாயாக வழங்க நடவடிக்கை எடுக்க கோரியும் இந்த போராட்டத்தை முன்வைத்து போராட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். ஏற்கனவே போராட்டம் நடத்தப்போவதாக தமிழ்நாடு ஊராட்சி சங்கம் அறிவித்திருந்தால் இந்த பகுதியில் 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்த சூழலில் தற்பொழுது கோரிக்கை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய ஊராட்சி செயலாளர்களை போலீசார் கைது செய்து வருகின்றனர். குறிப்பாக சைதாப்பேட்டை பகுதியில் இந்த பரபரப்பான சூழல் என்பது ஏற்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டு வருகிறது. போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை கைது செய்து பேருந்தில் ஏற்றிய போலீசார் அவர்கள் தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்க இருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாக இருக்கிறது. தமிழகத்தின் பல்வேறு ஊராட்சிகளில் இருந்து காத்திருப்பு போராட்டத்திற்காக சென்னை வந்திருக்கக்கூடிய ஊராட்சி செயலாளர்கள் போலீசார் தங்களை கைது செய்தாலும் கூட ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலாளர்களை சேர்க்கும் வரை தங்களுடைய போராட்டம் ஓயப் போவதில்லை என்றும் காத்திருப்பு போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெறும் என போராட்டக்காரர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய போராட்டக்காரர்களை காவல்துறையினர் கைது செய்து வரக்கூடிய நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி முத்துக்குமார்.